ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் யுத்தத்தினுடைய கடைசி மணித்தியாலங்களில் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய அரசியல் துறை, அரசியல் பிரிவு ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்குது. புலிகள் அமைப்பினுடைய அரசியல் துறையை சேர்ந்த முக்கியஸ்தர்களும் புலிகள் அமைப்பினுடைய சில ஆயிரம் உறுப்பினர்களும் பொதுமக்களும் சரணடைகிறது. இதன் மூலமா பொதுமக்களை பாதுகாத்துக் கொள்றது, ஒரு போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த முடியும் என்று சொல்லி புலிகள் அமைப்பினுடைய அரசியல் பிரிவு கடைசி மணித்தியாலங்களில் நம்பியிருந்தது. இதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுது. அரசியல்வாதிகளை, புலிகள் அமைப்பினுடைய அரசியல் துறை முக்கியஸ்தர்கள், அரசியல் பிரிவுக்கு பொறுப்பான பாலசிங்கம் நடேசன், புலித்தேவன் போன்றவர்கள் தொடர்பு கொள்றாங்க. வெளிநாட்டு தூதுவர்களையும் ஊடகவியலாளர்களையும் தொடர்பு கொள்றாங்க. அதுக்கு பிறகு வெள்ளக்கொடியோட வட்டுவாகல் பாலத்துல அரசியல் துறை பிரிவினுடைய முக்கியஸ்தர்களும் புலிகள் அமைப்பை சேர்ந்தவர்களும் பொதுமக்களும் சரணடைஞ்சதா சொல்லப்படுது. நான் இந்த சொற்களை பயன்படுத்துறதுக்கு பின்னால் சில காரணங்கள் இருக்கு. அந்த மாதிரி வெள்ளக்கொடியோட சரணடைந்ததா சொல்லப்படுற உறுப்பினர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டாங்க என்று சொல்லியும் சொல்லப்படுது. இந்த கதையை வந்து பல கோணங்கள்லையும் நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம், இப்படி நடந்தது அப்படி நடந்ததுன்னு சொல்லி. அந்த மாதிரியான ஒரு பார்வையை தான் இந்த காணொலியில ஒரு தொகுப்பா நாங்கள் பார்க்க போறோம். இன்றிலிருந்து எதிர்வரும் ஒரு சில நாட்களுக்கு வந்து இந்த தொகுப்பை நீங்க பார்க்க முடியும். உண்மையிலேயே அந்த கடைசி மணித்தியாலங்கள்ல என்ன நடந்தது, சர்வதேச அறிக்கைகள்லையும் மீடியால வெளிவந்திருக்கிற தகவல்களையும் இதோட சம்பந்தப்பட்ட நபர்கள் கொடுத்திருக்கிற நேர்காணல்கள், தூதுவர்கள் அதுக்கு பிறகு பிறகு சொன்ன தகவல்கள், விக்கிலீக்ஸ்ல வெளிவந்த தகவல்கள்னு சொல்லி இந்த வெள்ளைக்கொடி சம்பவம் என்றது என்ன என்றதை பற்றி தெரியாதவர்களுக்கு நேரம் காலத்தோட வந்து விளக்கமா விரிவா இந்த காணொலியில இந்த தொகுப்புல நாங்க இன்றிலிருந்து பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜன். இதை ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல ஒரு சில விஷயங்களை வந்து சுருக்கமா குயிக்கா வந்து ஞாபகப்படுத்துறேன். முதலாவது, இதனுடைய நோக்கம் வேற எதுவும் கிடையாது, ஒரு ஆவணப்படுத்தல் முயற்சி. இன்னும் சில வருஷங்கள் கடந்ததுக்கு பிறகு அந்த காலத்தில் இருக்கிறவர்களுக்கு இது தெரியாம இருக்கும். சில நேரங்கள்ல இப்ப கூட நடந்த சம்பவம் என்னன்னு சொல்லி தெரியாதவர்கள் பலர் இருக்க முடியும். இந்த சம்பவம் நடக்கிற நேரத்துல நான் ஸ்கூல்ல படிச்சு கொண்டிருந்தேன், உயர்தரம் படிச்சு கொண்டிருந்த காலகட்டம். எனக்கும் கூட என்ன நடந்ததுன்றது அதுக்கு பிறகு வாசிச்சதுக்கு பிறகுதான் தெரியும். ஒரு மீள் வாசிப்பினுடைய ஒரு பகுதியா இதை பார்க்க முடியும். இதுல நான் சில சொற்களை வந்து வீரியமா நேரடியா பயன்படுத்த முடியாது. என்னன்னு சொன்னா இது ஒரு நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயமாகவும் நீதிமன்ற வழக்கோட சம்பந்தப்பட்ட விஷயமாகவும் இருக்கு. அதனால சர்வதேச ஊடகங்கள்லையும் சர்வதேச அறிக்கைகள்லையும் இதோட சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகள், அது மாதிரி தூதுவர்கள், ஊடகவியலாளர்கள் கொடுத்திருக்கிற அறிக்கைகள்ல நேர்காணல்கள்ல அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதை அடிப்படையாக கொண்டு என்ன நடந்தது என்றதை விளக்கமா பார்க்க போறோம். இது ஒரு விரிவான பதிவா இருக்கும், சுருக்கமா சொல்ல முடியாது. சுருக்கமா சொல்றதா இருந்தா வட்டுவாகல் பாலத்துல விடுதலை புலிகள் அமைப்பினுடைய அரசியல் துறை பொறுப்பாளர் ப நடேசன், புலித்தேவன், சில போராளிகள், பொதுமக்கள் சரணடைஞ்சாங்க, சுட்டு படுகொலை செய்யப்பட்டாங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. இதுதான் சுருக்கமா சொல்றதா இருந்தா காரணம் விஷயம். அதே மாதிரி எந்த நேரத்துல யார் யாருக்கு இடையில எப்படியான உரையாடல் நடந்ததுன்றதை தான் இந்த காணொலியில் நாங்க விளக்கமா பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். முதலாவது விஷயம், மே மாதம் பதினாறாம் திகதி, பதினேழாம் திகதி, பதினெட்டாம் திகதிகளில் நடந்த சம்பவங்கள். முதல்ல அரசியல் துறை பிரிவு முக்கியமான ஒரு தீர்மானத்தை எடுத்திருந்தது. இதுக்கு மேல வந்து இந்த போராட்டத்தை இப்படியே கொண்டு போக முடியாது. கடைசி மணித்தியாலங்கள்ல இந்த தீர்மானம் எடுக்கப்படுது. இப்போ அவங்க சரணடைதல் என்ற ஒரு தீர்மானத்துக்கு வர்றாங்க. இதனால வந்து அரசியல் துறைக்கு பொறுப்பா இருக்கிற யாராவது ஒரு முக்கியஸ்தரோட சேர்த்து சில போராளிகளும் சரணடைஞ்சா மட்டும்தான் அரசாங்கம் நம்பும். அதுக்கு பிறகு ஒரு போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த முடியும், பொதுமக்களை வெளியேற்ற முடியும் என்ற அடிப்படையில சில தீர்மானங்கள் எடுக்கப்படுது. ஆரம்பத்தில் இந்த வெள்ளக்கொடி என்ற தீர்மானம் கிடையாது. இதுக்காக சில ஊடகவியலாளர்களையும் சில அரசியல்வாதிகளையும் அரசியல் துறை பிரிவுக்கு பொறுப்பா இருந்த பாலசிங்கம் நடேசனும் புலித்தேவன் போன்றவர்களும் தொடர்பு கொள்றாங்க. அதனுடைய ஒரு கட்டமா பாராளுமன்ற உறுப்பினர், இப்போதைய பாராளுமன்ற உறுப்பினரும் அப்போதைய பாராளுமன்ற உறுப்பினருமா இருந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் தொடர்பு கொள்ளப்பட்டிருக்கிறார். அவர் இதை பல நேர்காணல்களையும் பதிவு செய்திருக்கிறார். அதே மாதிரி விக்கிலீக்ஸ் ஆவணத்திலையும் இந்த அவருக்கும் ரொபர்டோ பிளேக்குக்கும் இடையில நடந்த உரையாடல் கூட வெளிவந்திருந்தது. இந்த புலித்தேவன், நடேசன் போன்றவர்கள் வந்து தொடர்பு கொண்டு சொல்றாங்க, எங்கள் சார்பா வந்து இன்னும் ஒரு நபர் உங்களை தொடர்பு கொள்வார், அதுக்கு பிறகு நீங்க இந்த பேச்சுவார்த்தையில ஒரு மத்தியஸ்தர் மாதிரி செயற்பட முடியும் சொல்லி. அதுக்கு பிறகு இளங்குமரன் என்று சொல்லப்படுற அரசியல் துறை பொறுப்பாளரா, பிரான்சினுடைய அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்த இளங்குமரன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தொடர்பு கொள்றாரு. அதுக்கு பிறகு கே பி குமரன் பத்மநாதனுக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் இடையில ஒரு உரையாடல் நடக்குது. இதுல எப்படி இதை நாங்க செய்ய முடியும் என்றது சம்பந்தமா பேச்சுவார்த்தை நடத்தப்படுது. இப்ப புலிகள் அமைப்பு சார்பா சொல்லப்பட்ட ஒரு விஷயம்தான் ஐசிஆர்சி மூலமா நாங்க சரணடைகிறதுன்றது. இப்ப சர்வதேச மத்தியஸ்தத்தோட இது நடக்க முடியும் என்ற பேச்சுவார்த்தைகள் நடக்குது. பதினேழாம் திகதி பதினாறாம் திகதி காலையில இருந்து இரவு வரைக்கும் நடக்குது. அதுக்கு முதல்ல சில நாட்களாகவும் இந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கு. அப்ப புலிகள் அமைப்பினுடைய முக்கியஸ்தர்கள் கேட்டுக்கொண்டதுக்கு கஜேந்திரகுமார் சொன்ன பொன்னம்பலம் சொல்ற மாதிரி பசில் ராஜபக்சவை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தொடர்பு கொண்டு இந்த தகவலை சொல்றாரு. இப்ப பசில் ராஜபக்ச சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, ஐசிஆர்சி மூலமா போறதா இருந்தா அவங்களுக்கு சில கட்டுப்பாடுகள், நிபந்தனைகள் இருக்கும், அதுக்கு தாமதமாகும், அதை விட நாங்க வேற வழிமுறைகளை கையாள முடியும் என்ற ஒரு கருத்தை வந்து பசில் ராஜபக்ச சொல்றார். ஆனா கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர் சொல்ற கருத்துப்படி சில தூதுவர்களையும் தூதரக அதிகாரிகளையும் தொடர்பு கொண்டு ஒரு இணக்கப்பாடு எட்டப்படுது. மதகுருமார்களினுடைய மத்தியஸ்தத்தோட சரணடைகிறது என்ற இணக்கப்பாடு வந்து எட்டப்படுது. இந்த அடிப்படையில வந்து ரெண்டு முக்கியஸ்தர்கள், மன்னார் ஆயரா இருந்த ராயப்பு ஜோசப்பும் மட்டக்களப்பு ஆயரா இருந்த கிங்ஸ்லி சுவாமி பிள்ளையும், இவங்களுடைய மத்தியஸ்தத்தின் அடிப்படையில இன்னும் சிலர் சில முக்கிய நபர்கள் பிரசன்னமாகி இருக்கிற சந்தர்ப்பத்தில் விடுதலை புலிகளினுடைய அரசியல் துறையை சேர்ந்தவர்களும் புலிகள் உறுப்பினர்களும் பொதுமக்களும் சரணடைய முடியும் என்ற ஒரு இணக்கப்பாடு வந்து எட்டப்பட்டிருந்தது. பதினாறாம் திகதி இரவு இந்த மாதிரியான ஒரு தீர்மானம் முடிவுக்கு வந்திருந்தது என்று சொல்லி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பதிவு செய்திருந்தார். வெள்ளக்கொடியோட சரணடைதல் என்ற தீர்மானத்துல வந்து தனக்கு உடன்பாடு கிடையாது, அது சாத்தியமாகாது என்ற விஷயத்தை அப்பவே தான் சொல்லியிருந்ததாகவும் அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்ற விஷயம் தனக்கு தெரியாதுன்னு சொல்லியும் கஜேந்திரகுமார் சொல்றார். இது பதினாறாம் திகதி நடந்த சம்பவங்கள்.
அதுக்கு பிறகு பதினேழாம் திகதியிலிருந்து இந்த வெள்ளக்கொடி சம்பந்தமான விவகாரம் ஆரம்பமாகுது. நான் இதோட சம்பந்தப்பட்ட நான் எங்கிருந்து இந்த தகவல்களை எடுத்தேன்னு சொல்லி இந்த தொகுப்பு முடிகிற நேரத்துல டிஸ்கிரிப்ஷன்ல வந்து லிங்கை கொடுக்குறேன். அதை நீங்க வந்து வாசிச்சு பார்க்க முடியும், சம்பந்தப்பட்ட நபர்கள் வாசிச்சு பார்க்க முடியும். இந்த சம்பவம் இந்த அறிக்கைகள்லையும் நேர்காணல்களையும் சொல்லப்படுற மாதிரி பதினேழாம் திகதி காலையில எட்டு நாற்பத்தி ஆறுக்கு இந்த அறிக்கையின்படி ஆரம்பமாகுது. அதுல வந்து அப்போதைய வெளிவிவகார செயலாளராக இருந்த பாலித்த கோஹன, இந்த யுத்தம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்ல மிக முக்கியமான ஒரு நபராக இருந்த பாலித்த கோஹனவுக்கும் அரசியல் துறை பொறுப்பாளர் நடேசனுக்கும் இடையில ஐரோப்பிய மத்தியஸ்தத்தோட ஒரு உரையாடல் நடக்குது. இதுல பாலித்த கோஹன அரசியல் துறை பொறுப்பாளர் நடேசனுக்கு சொல்றாரு, நீங்க வந்து படையினரை நோக்கி, இலங்கை இராணுவத்தை நோக்கி மெதுவா நடந்து வந்து கொண்டிருங்க, அறிவுறுத்தல்களை வந்து உன்னிப்பா தொடருங்க, தற்கொலை படை சம்பந்தமா படையினருக்கு ஒரு பதற்றம் இருக்கு, வெள்ளக்கொடியை உயர்த்தி பிடிங்க, கைகளை உயர்த்தி காட்டுங்க, மெதுவா நடங்கன்னு சொல்லி ஒரு அறிவுறுத்தல் சொல்லப்படுது. இந்த மாதிரியான காணொலிகள்ல வந்து பார்க்காம சொல்றதுல தான் எனக்கு எப்பவுமே ஒரு விருப்பம் இருக்கும். ஆனா இதுல வந்து சில சொற்கள் மாறினாலும் சில பிரச்சனைகள் இருக்கு. அதனால நான் கொஞ்சம் பார்த்து பார்த்தே வாசிக்கிறேன். புகைப்படங்களை வந்து இன்சர்ட் பண்ண முடியுமான்னு சொல்லி தெரியல, அதை காட்டுறதுலையும் சில சிக்கல்கள் இருக்க முடியும். இதனால என்னதான் நீங்க இந்த காணொலி முழுக்க பார்க்க வேண்டியிருக்கும். இதுக்கு பிறகு நடேசன் அவர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த சந்திரகாந்தன், சந்திரநேரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், அவருடைய மகன் சந்திரகாந்தனுக்கும் நடேசன் அவர்களுக்கும் இடையில ஒரு தொலைபேசி உரையாடல் நடக்குது. சந்திரகாந்தன் பிறகு நேர்காணல்கள் சொல்லியிருந்த விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த காலகட்டத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், சேட்டலைட் தொடர்பாடல் வச்சிருந்த ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நானா இருந்தேன். அதனாலதான் என்ன வந்து விடுதலை புலிகள் அமைப்பினுடைய முக்கியஸ்தர்கள் பல சந்தர்ப்பங்களையும் தொடர்பு கொண்டாங்கன்ற கருத்தை வந்து அவர் நியாயப்படுத்துறதுக்காக நிறைய இடங்கள்ல பதிவு செய்திருக்கிறார். எப்படியா இருந்தாலும் நடேசன் அவர்களுக்கும் சந்திரகாந்தன் அவர்களுக்கும் இடையில தொலைபேசி உரையாடல் ஒன்று நடக்குது. அதுல நடேசன் சொல்றார், பின்னேரம் எந்த நேரத்துல வேணும்னாலும் நான் உங்களுக்கு தகவல் தருவேன், தலைவருடைய அறிவுறுத்தலுக்கு அமைய இந்த தீர்மானம் எடுக்கப்படும், போனை வந்து நீங்க எந்த நேரமும் பக்கத்திலே வச்சுக்கொள்ளுங்க என்று சொல்லி பதினேழாம் திகதி இந்த காலையில இந்த உரையாடல் நடக்குது. இந்த உரையாடல் நடக்கிற நேரத்திலேயே இந்த ஆவணத்தின்படி பின்னுக்கு பேக்ரவுண்ட்ல வந்து கொடூரமான குண்டுவெடிப்பு சத்தமும் கதறல் சத்தமும் கேட்டுக்கொண்டிருக்கு. அந்த சந்தர்ப்பத்தில் தான் ரெண்டு பேருக்கும் இடையிலான தொலைபேசி உரையாடல் நடக்குது. இதுக்கு பிறகு பின்னேரம் ஆறரை நடேசனுக்கும் சந்திரகாந்தனுக்கும் இடையில திரும்பவும் ஒரு தொலைபேசி உரையாடல் நடக்குது. அப்ப முக்கியமான தகவலை நடேசன் சொல்றாரு, தலைமைத்துவத்தினுடைய அறிவுறுத்தலுக்கு அமைய சரணடைகிறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். பிரபாகரன், தலைவர் பிரபாகரன் அனுமதி கொடுத்திருக்கிறாரு. நடேசனுக்கும் நேரு, நடேசன் வந்து நேருவுக்கு திரும்ப சொல்றாரு, பசில் ராஜபக்சவை நீங்க தொடர்பு கொண்டு நாங்க வெளியேற இருக்கிற தகவலை வந்து சரணடைய இருக்கிற தகவலை அவருக்கு சொல்லுங்க. வெளியில வந்ததுக்கு பிறகு முழுமையான பாதுகாப்பும் போர் நிறுத்தமும் செய்யப்படணும். பலர் ஏற்கனவே படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க, கடுமையான ஒரு உக்கிரமான மோதல் நடந்து கொண்டிருக்கு என்ற தகவல் நடேசனால நேருவுக்கு, சந்திர நேரு சந்திரகாந்தனுக்கு வந்து சொல்லப்படுது.
இதுக்கு பிறகு இரவு ஏழு மணி, இதுவும் பதினேழாம் தேதி, நேரு வந்து பசில் ராஜபக்சவை தொடர்பு கொள்றார். இந்த ஆவணத்தின்படி நான் சொல்லிக் கொண்டு போறேன். சந்திரகாந்தன் வந்து பசில் ராஜபக்சவை தொடர்பு கொண்டு நடேசன் அவர்கள் சொன்ன தகவலை பரிமாறுறார். அரசியல் துறை பொறுப்பாளர் உட்பட மூவாயிரம் விடுதலை புலி உறுப்பினர்களும் பிளஸ் இருபத்தி இரண்டாயிரம் பொதுமக்களும் உடனடியா சரணடைகிறதுக்கு தயாரா இருக்கிறாங்க, விரும்புறாங்க. எல்டிடியினுடைய அரசியல் பிரிவு வந்து முழுமையான பாதுகாப்பையும் ஒரு போர் நிறுத்தத்தையும் கோருது என்று சொல்லி சந்திரகாந்தன் பசில் ராஜபக்சவை தொடர்பு கொண்டு இரவு ஏழு மணிக்கு பதினேழாம் தேதி சொல்றார். அதுக்கு பசில் ராஜபக்ச சொன்ன பதில் என்னன்னு சொன்னா, இது வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதை நாங்க வரவேற்கிறோம், ஆனா இது வந்து டூ லேட் ஆகியிருக்கு, இப்ப நாங்க கடைசி தருணத்தை அண்மிச்சிருக்கிறோம் என்ற மாதிரி பசில் ராஜபக்சவால சொல்லப்படுது. முதல்லயே சரணடை சொல்லி உங்களுக்கு நான் அவங்களுக்கு சொல்ல சொல்லி உங்களுக்கு சொன்னேன் தானே என்ற மாதிரியும் பசில் ராஜபக்ச சொல்றார். எப்படியா இருந்தாலும் நான் ஜனாதிபதியோட கதைச்சு போட்டு மஹிந்த ராஜபக்சவோட கதைச்சு போட்டு திரும்பவும் உங்களை தொடர்பு கொள்றேன் என்று சொல்லி பசில் ராஜபக்ச சந்திரகாந்தனுக்கு ஒரு தகவலை சொல்றார். இந்த சந்தர்ப்பத்துல சந்திரகாந்தன் என்ன செய்யறாருன்னு சொன்னா, சில வெளிநாட்டு தூதுவர்களை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி புலிகள் அமைப்பினுடைய அரசியல் துறை முக்கியஸ்தர்களும் புலிகள் அமைப்பும் பொதுமக்களும் சரணடைகிறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கு, இணக்கப்பாடு எட்டப்படலாம் என்ற மாதிரியான தகவலை சொல்றதுக்காக நோர்வே, பிரிட்டன், அமெரிக்க தூதரகங்களை சந்திரகாந்தன் தொடர்பு கொள்றாரு. இரவு ஏழரை பதினேழாம் திகதி, மே மாதம் பதினேழாம் திகதி நடேசனுக்கும் சந்திரகாந்தனுக்கும் இடையில திரும்பவும் ஒரு தொலைபேசி உரையாடல் நடக்குது. ஜனாதிபதி வந்து சரணடைவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்று சொல்லி பசில் ராஜபக்ச சொன்ன தகவல் சம்பந்தமா ரெண்டு பேருக்கும் இடையில உரையாடல் நடக்குது. பின்னுக்கு பேக்ரவுண்ட்ல வந்து கொடூரமான யுத்தம் நடந்து கொண்டிருக்கு, அந்த சத்தங்கள் கேட்டுக்கொண்டிருக்கு. இப்ப நேரு வந்து பசில் ராஜபக்சவை திரும்பவும் தொடர்பு கொள்றதுக்கு முயற்சி எடுக்கிறார். பசில் ராஜபக்சவினுடைய தொலைபேசி சுவிட்ச் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு. ஜனாதிபதியை தொடர்பு கொள்றதுக்கும் சந்திரகாந்தன் பாராளுமன்ற உறுப்பினர் முயற்சி எடுக்கிறார். அந்த முயற்சியும் தோல்வி அடையுது. இதுக்கு பிறகு சில நிமிஷங்களுக்கு பிறகு ஒரு ஏழு முப்பது ஏழு முப்பத்தி அஞ்சு மாதிரி இந்த ஆவணத்தின்படி பசில் ராஜபக்ச சந்திரகாந்தனை திரும்பவும் தொடர்பு கொள்றார். தேவையான எல்லா நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுத்திருக்கிறோம், ஜனாதிபதி சரணடைகிறத ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதாவது மஹிந்த ராஜபக்ச இந்த சரணடைவு என்ற தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார், இதுக்கான எல்லா நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கு என்ற வாக்குறுதி பசில் ராஜபக்சவால சந்திரகாந்தனுக்கு சொல்லப்படுது. இந்த நிலையில விடுதலை புலிகளினுடைய அரசியல் துறை பொறுப்பாளர் பாலசிங்கம் நடேசன், புலித்தேவன் மாதிரியானவர்கள் வேற வேற தொடர்புகளையும் கடைசி மணித்தியாலங்கள் வந்து ஏற்படுத்தி கொள்றாங்க. அதுல ஒரு நபர் தான் மேரி கொல்வின். மேரி கொல்வினை வந்து நடேசன் தொடர்பு கொள்றார். சண்டே டைம்ஸினுடைய ஊடகவியலாளர், பிரித்தானியாவினுடைய சண்டே டைம்ஸ் ஊடகவியலாளர் மேரி கொல்வின். அவங்க இப்போ உயிரோடையும் இல்லை. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுல சிரியாவில் நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல்ல, அவங்களை இலக்கு வச்சு நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல்ல படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க. சிரியாவுக்குள்ள இவங்க வந்து போர் சம்பந்தமா அறிக்கையிடுற ஒரு சர்வதேச ஊடகவியலாளர். சிரியாவுக்குள்ள போறதுக்கு எந்த ஒரு ஊடகவியலாளருக்கும் சர்வதேச ஊடகவியலாளருக்கும் அனுமதி கொடுக்கப்படாத காலகட்டத்தில் வந்து இவங்க மோட்டார் பைக்ல ஏறி சிரியாவுக்குள்ள நுழைஞ்சி சில தகவல்களை வெளிப்படுத்துறாங்க. அதுக்கு பிறகு அவங்க இலக்கு வைக்கப்பட்டு ஒரு தாக்குதல் நடத்தப்படுது, அதுல படுகொலை செய்யப்படுறாங்க. இதே நேரம் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டுலையும் இலங்கையில போர் சம்பந்தமான தகவல்களை காவு பண்ணி கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் வந்து ஆர்பிஜி தாக்குதல் நடத்தப்பட்டதுல மேரி கொல்வினுடைய இடது கண் இழக்கப்படுது, அவங்களுடைய பார்வையை இழக்க வேண்டிய நிலைமையும் உருவாகி இருந்தது. விடுதலை புலிகளோடையும் அரசாங்கத்தினுடைய முக்கியஸ்தர்களோடையும் மேரி கொல்வினுக்கு வந்து நெருக்கமான தொடர்பு இருந்தது. இந்த அடிப்படையில் நடேசன் வந்து மேரி கொல்வின் சர்வதேச ஊடகவியலாளரை தொடர்பு கொண்டு இந்த தகவலை வந்து சொல்றார். அதுல ஒரு கோரிக்கை முன்வைக்கப்படுது. ஒபாமா நிர்வாகத்தினுடைய ஆதரவும் பிரித்தானிய அரசாங்கத்தினுடைய ஆதரவும் எங்களுக்கு தேவையா இருக்கு, பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதை நாங்க எதிர்பார்க்கிறோம் என்ற கோரிக்கையை வந்து நடேசன் மேரி கொல்வின் முன்வைக்கிறார். இதுக்கு நீங்க ஒரு மத்தியஸ்தர் மாதிரி செயற்படணும் என்று சொல்லி கேட்கப்படுது. அதே நேரம் நடேசன் திரும்பவும் கேட்டுக்கொள்றார் மேரி கொல்வின்ட்டு, ஐக்கிய நாடுகளினுடைய விசேட தூதுவரா அந்த காலகட்டத்திலிருந்த விஜய் நம்பியாரை வந்து நீங்க தொடர்பு கொண்டு இந்த விஷயங்களை எல்லாம் அவருக்கு தெரியப்படுத்துங்க. இலங்கை அரசு வந்து இந்த சரணடைகிறதை ஏற்றுக்கொள்ளுமா என்றது தெரியாம இருக்கு. ஒரு சந்தேக துணியில வந்து நடேசன் அவர்கள் கடைசி நிமிஷங்கள்ல மேரி கொல்வினோட உரையாடினார் என்ற மாதிரி இந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு பிறகு இந்த மாதிரியான ஒரு உரையாடல் நடந்தது என்றதை சில வருஷங்கள் கழிச்சு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுல ஒரு ஊடகத்துக்கு கொடுத்த அறிக்கையில விஜய் நம்பியார் ஐக்கிய நாடுகளினுடைய விசேட தூதுவர் ஏற்றுக்கொண்டிருந்தார். அந்த சந்தர்ப்பத்துல வந்து மேரி கொல்வின் என்ன தொடர்பு கொண்டாங்க. இந்த மாதிரி புலிகள் அமைப்பினுடைய முக்கியஸ்தர்களும் உறுப்பினர்களும் சரணடைய இருக்கிறாங்கன்ற தகவல் எனக்கு சொல்லப்பட்டிருந்தது. அந்த காலகட்டத்துல அமெரிக்காவினுடைய தூதுவராக இருந்த ரோபர்ட் ஓ பிளேக்கை வந்து நான் தொடர்பு கொண்டேன். ரெண்டு மூணு சந்தர்ப்பங்கள்ல தொடர்பு கொண்டிருந்தேன். ரோபர்ட் ஓ பிளேக்கும் அந்த இடத்துக்கு அந்த சரணடைகிறத பார்க்கறதுக்காக போக இருந்தவர். அதுக்கு பிறகு அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது, எனக்கும் அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது, அவருக்கும் அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. என்ன நடந்ததுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. அதுக்கு பிறகு மஹிந்த ராஜபக்சவையும் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவையும் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்சவையும் தொடர்பு கொண்ட நேரத்துல விடுதலை புலிகள் அமைப்பை சேர்ந்தவர்களே சரணடைய வந்தவர்களை சுட்டு படுகொலை செய்திருக்கலாம் என்ற மாதிரியான கருத்து தனக்கு சொல்லப்பட்டதால தான் அதுக்கு பிறகு அதை பற்றி தான் எந்த ஒரு கருத்தையும் சொல்லலைன்னு சொல்லி சில வருஷங்கள் கழிச்சு ஐநாவினுடைய விசேட தூதுவர் விஜய் நம்பியார் ஒரு ஊடகத்துக்கு பதிவு செய்திருந்தார். இதெல்லாம் வந்து பதினேழாம் திகதி நடந்த சம்பவங்களினுடைய ஒரு பார்வையா இருக்கு. பதினெட்டாம் திகதி அதிகாலையிலிருந்து இன்னும் சில முக்கியமான உரையாடல்கள் நடக்குது. அப்படி நடந்த உரையாடல்கள் என்னன்றதை அடுத்த தொகுப்புல பார்க்கலாம். இதை தெரிஞ்சு கொள்ள நினைக்கிற உங்களுடைய நண்பர்களோடையும் உறவினர்களோடையும் இந்த காணொலியை முடிஞ்சா பகிர்ந்து கொள்ளுங்க. அடுத்த தொகுப்புல சந்திக்கலாம். வணக்கம்.